பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நேற்றைய தினத்திலே நாகர்கோவிலில் நடைபெற்ற நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்களை கர்த்தர் அதிக அதிகமாக ஆசீர்வதித்தார். ஏராளமான ஜனங்கள் அங்கே வந்திருந்தார்கள். நாம் ஒழுங்கு செய்திருந்த சாப்பாடு போதாதபடிக்கு இன்னும் அதிகமாக முப்பது சாப்பாடுகள் வாங்கி கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அந்த அளவிற்கு அதிகமான கூட்டம். தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த நாளிலே நம்முடைய பிரயோஜனத்திற்காக சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு. என் ஆத்மாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ரெண்டு பகுதியாக இந்த வசனம் பிரிக்கப்படுகிறது. முதலாவது தாவீது தன்னுடைய ஆத்மாவத்தில் சொல்லுகிறார், என் ஆத்மாவே தேவனையே நோக்கி நீ அமர்ந்திரு. ஏனென்றால் தேவனை நோக்கி அமராதபடிக்கு இந்த உலகத்தில் காணப்படுகிற எத்தனையோ காரியங்கள் நம்மை அவைகளின் பக்கமாக ஈர்க்கத்தக்கதாக, நம்முடைய மனதை குழப்பத்தக்கதாக, கரைப்படுத்தத்தக்கதாக போராடுகின்றன. எவ்வளவோ காரியங்கள் இன்றைக்கு இந்த பூமியிலே நேரப்போக்காக, ஒருவேளை கவர்ச்சியானதாக, மிகவும் பார்ப்பதற்கு அழகானதாக இருக்கின்றது. எப்படி ஏவாளுக்கு அந்த கனி தடுக்கப்பட்ட அந்த விருட்சம் பார்ப்பதற்கு அழகாக இருந்ததோ, அதே போலவே இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கின்றன. வாலிப பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது படிக்கின்ற காலத்தில் அவர்கள் படிப்பை உற்று நோக்கி பார்க்க முடியாதபடிக்கு வேறு காரியங்களின் பக்கமாக ஈர்க்கப்படுகின்றார்கள். வாலிப வயதிலே பிஸ்னஸ் பண்ணுற வாலிபர்கள் கடையிலே உட்கார்ந்து வேலை செய்யாதபடிக்கு வேறு பக்கமாக அவர்கள் ஈர்க்கப்படுகின்றார்கள். அப்படியெல்லாம் நாம் ஈர்த்து கொண்டிருந்தால் நம்ம நம்புறது ஆண்டவரால் தர முடியாது. அங்கே வேதனையும் கண்ணீரும் தான் மிஞ்சும். இங்கே நாம் காண்கிறோம், என் ஆத்மாவை கர்த்தரையே நோக்கி அமர்ந்துரு. நம்ம ஆண்டவரையே நோக்கி பார்க்கணும். அது கஷ்டமான காரியம். ஆனாலும் கூட நாம் ஆண்டவரையே நோக்கி அமர்ந்திருப்போம் என்றால் நம்புவது கர்த்தராலே வரும். என்னதை நீங்கள் நம்பினாலும், என்னதை நீங்கள் ஆசைப்பட்டாலும் இதை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி எதை நீங்கள் எதிர்பார்த்திருந்தாலும் அதை ஆண்டவர் தருவார். என் பிள்ளை இந்த உலகத்தில் அவன் இருந்தாலும் அவன் என்னையே நோக்கி பார்க்கின்றான், அவனுக்கு வேறு சிந்தனையே இல்லை, அதனால் கண்டிப்பாக அவனுக்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய ஓடோடி வருகிறார். நீங்கள் நம்புறது எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஆண்டவர் வாக்கி பண்ணுகிறார். எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் சரி, அதை கொடுப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். இதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். முதலாவது காரியத்தை செய்யாதபடிக்கு இரண்டாவது காரியம் நடக்கவே நடக்காது. நீங்கள் நம்புறது உங்களுக்கு வேணும்னா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருங்க, அப்பொழுது காரியங்கள் வாய்க்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரங்களோடு இருக்கட்டும். கொடலான காரியங்களை செவைப்படுத்தும், பிசாசின் கிரியைகளை அழித்து போட்டருளும், அந்தகாரத்தின் வல்லமைகளை அழித்தருளும். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் என்ன நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அதை செய்து சந்தோஷப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் என் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.